Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஜென்ரல் ஸ்டடீஸ் பொது அறிவு. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து எடுத்த 2000 ப்ளஸ் கொஷின்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி செட் 4 பார்க்க போகிறோம், 50 கொஷின்ஸ். ஏற்கனவே செட் 3 பார்த்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். கல்கத்தாவில் உள்ள விக்டோரியா மெமோரியல் ஹால் யார் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது? Victoria Memorial Hall at Calcutta was constructed during the regimes of. விடை ஆப்ஷன் சி கர்சன் பிரபு, லார்ட் கர்சன். அகமது ஷாவின் ஆட்சியில் கீழே குறிப்பிட்டுள்ளவற்றில் எது தவறானது? 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். தலைநகரை குல்பர்காவிலிருந்து பிடாருக்கு மாற்றினார். இது சரி. அவர் காலத்தில் டக்கின் கட்சிக்கும் வெளிநாட்டு கட்சிக்கும் மோதல் பற்றி பேசப்பட்டு வந்தது. 1424 முதல் 25ஆம் ஆண்டில் வாரங்கல் என்ற இடம் கைப்பற்றப்பட்டது. இது எல்லாமே சரி. குஜராத் அரசை தன் பேரரசுடன் இணைத்து கொண்டார். இது மட்டும்தான் தவறு. ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இ. மொகஞ்சாதாரோ எந்த மாவட்டத்தில் உள்ளது? விடை ஆப்ஷன் பி லர்கானா. பின்வரும் ஊழல் தடுப்பு அமைப்புகளில் சந்தானம் குழு பரிந்துரையால் நிறுவப்பட்டவை எவை? 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது மத்திய ஊழல் தடுப்பு ஆணையம், மத்திய விசாரணை ஆணையம், லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா, மாநில தகவல் ஆணையம். ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1 மற்றும் 2. அதாவது மத்திய ஊழல் தடுப்பு ஆணையம், மத்திய விசாரணை ஆணையம், இது இரண்டும் தான் சந்தானம் குழு பரிந்துரையால் நிறுவப்பட்டவை. ஸோ விடை ஆப்ஷன் சி. மத்திய புலனாய்வு செயலகம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? அதாவது Central Bureau of Investigation CBI was created in option B April 1963. கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. இந்தியா பாராளுமன்றத்தின் நிரந்தர சபையாக மாநிலங்களவை கருதப்படுகிறது. இது கூற்று. காரணம் பாருங்க. மாநிலங்களவை உறுப்பினர்கள் மாநிலங்களின் பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள், மக்களின் பிரதிநிதிகளாக அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை, ஆனால் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் அல்ல.
ஜம்மு காஷ்மீர் மறுவரையறை சட்டம் 2019 எந்த நோக்கத்திற்காக நிறைவேற்றப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்னு பார்ப்போம். லடாக் பகுதியை யூனியன் பிரதேசமாக்க, ஜம்மு காஷ்மீரை யூனியன் பிரதேசமாக்க, மூணாவது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை இரண்டாக பிரிக்க, நான்காவது ஜம்மு காஷ்மீரில் உள்ள பாராளுமன்ற தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்யன்னு கொடுத்துருக்காங்க. இது சரியானதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது எந்த நோக்கத்திற்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த 1 மற்றும் 2. ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1 மற்றும் 2, அதாவது லடாக் பகுதியை யூனியன் பிரதேசமாக்கவும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசமாக்கவும். எந்த வேலைவாய்ப்பு திட்டம் அத்தகைய திட்டங்களின் மைல்கல் எனவும் ஆக சிறந்த வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எனவும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித மேம்பாட்டு 2012ஆம் வருடத்திய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், அதாவது Mahatma Gandhi National Rural Employment Guarantee Scheme. கீழே தரப்பட்டுள்ளவற்றில் எது அரசாங்கம் மற்றும் மைய வங்கியால் பணவீக்கத்தை நேரடியாக கட்டுப்படுத்தும் நடவடிக்கை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உள்ளடக்க நிதியம், அதாவது ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன். இந்திய அரசு புதிய தொழில் கொள்கையை அறிவித்த நாள் எது? The Government of India announced a new industrial policy on July 24, 1991. 18 முதல் 23 பிப்ரவரி 1946இல் வேந்திய இந்திய கடற்படை கழகம் நடத்தப்பட்ட இடம் எது? விடை ஆப்ஷன் பி பம்பாய். ஹிலால் என்ற வாராந்திர உருது பத்திரிகையை தொடங்கியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ மௌலானா அப்துல் கலாம். கதர் கட்சியை லாலா ஹர் தயாள் 1913இல் எந்த நாட்டில் தொடங்கி வைத்தார்? விடை ஆப்ஷன் ஏ அமெரிக்கா. தேசிய ஒற்றுமைக்காக காங்கிரஸ் கட்சி அளித்த நிதி உதவியின் பேரில் குருகுல ஆசிரமம் செயல்பட்ட இடம் எது? விடை ஆப்ஷன் ஏ சேரமாதேவி.
கீழ்கண்டவர்களில் திண்டுக்கல் கூட்டமைப்பை சாராதவர் யார்? 4 பேர் பேர் கொடுத்துருக்காங்க. கோபால் நாயக்கர், மணப்பாறை லட்சுமி நாயக்கர், தனி எதுல் நாயக்கர், சிங்கம் செட்டி. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 4 மட்டும், அதாவது சிங்கம் செட்டி. வறியார் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரத் துடைத்து. இக்குறட்பாவில் குறியெதிர்ப்பை என திருவள்ளுவர் உரைப்பது என்ன? விடை ஆப்ஷன் சி அண்டை வீட்டாரிடம் அளவு குறித்து வாங்கிய பொருளை திரும்ப கொடுத்தல். கூத்துப்பட்டறை நாடக இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? Who is the founder of Koothupattarai நாடக இயக்கம்? விடை ஆப்ஷன் ஏ நா. முத்துசாமி. கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் என்ற கம்பராமாயண பாடல் வரி உணர்த்தும் செய்தி என்னன்னு கேட்டிருக்காங்க. 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ராமன் வில் ஒடித்தது மற்றும் அகலிகை சாப விமோசனம் பெற்றது. அதனால் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1, 2 மட்டும். கள்ளத்தின் ஊச்சம் சுரமென்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி பாடல் வரி இடம்பெற்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி ஐந்திணை 50. பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை இகழ்த்தல் அதனினும் இலமே என முடியும் புறநானூற்று பாடலின் முதல் அடி எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி யாதும் ஊரே யாவரும் கேளீர். டேஷ் தமிழ்நாடு தொழில் வழிகாட்டுதல் மற்றும் ஏற்றுமதி மேம்பாட்டு பணியகம் தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்டது. விடை ஆப்ஷன் சி முதலீட்டு திட்டங்களை கவர, ஃபார் அட்ராக்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொபோசல்ஸ். பின்வரும் கூற்றை கவனி. 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். அம்ருத் திட்டத்தில் பழம்பெரும் நகரங்கள் சேர்க்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பகுதிகள் அம்ருத் திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. எல்லா மாநிலங்களின் தலைநகரம் இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. நீர் வழங்கல் அம்ருத் திட்டத்தில் சேர்க்கப்படவில்லை. மேலே கண்டவற்றில் எது சரியான விடைன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1 மற்றும் 2. அதாவது அம்ருத் திட்டத்தில் பழம்பெரும் நகரங்கள் சேர்க்கப்பட்டுள்ளது, சுற்றுலா பகுதிகள் அம்ருத் திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. இது இரண்டு தான் இதில் சரியான விடை.
அனைத்து தரப்பு பெண்களின் முழுமையான மேம்பாட்டிற்காக பணி செய்யும் நல அமைப்பு எது? விடை ஆப்ஷன் ஏ மாநில பெண்கள் வள மையம், அதாவது State Resource Centre for Women. இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை யார்? Who is the father of Indian Renaissance? விடை ஆப்ஷன் ஏ ராஜா ராம் மோகன் ராய். பொறுத்துக. நகரம் ஒரு பக்கமும் தொழில் ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. Tiruchirappalli BHEL Bharat Heavy Electricals Limited, Karur TNPL அதாவது Tamil Nadu News Print and Paper Limited, Salem Steel Plant, Salem Steel Plant, Coimbatore மாவு அரைக்கும் இயந்திரம், தூத்துக்குடி ரசாயன உற்பத்தி. அதனால் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. முற்று திசைவேகம் என்பது கீழ்கண்ட எதோடு தொடர்புடையது? முற்று திசைவேகம் என்பது கீழ்கண்ட எதோடு தொடர்புடையது? அதாவது terminal velocity is related to பாகியல் விசை, விஸ்காசிட்டி. பாகியல் விசை, விஸ்காசிட்டி. சூரியனுக்கு அடுத்தாற்போல் புவிக்கு அருகில் உள்ள விண்மீன் எது? சூரியனுக்கு அடுத்தாற்போல் புவிக்கு அருகில் உள்ள விண்மீன் எதுன்னு கேட்டிருக்காங்க. Which star is nearest to the earth next to the sun? விடை Alpha Centauri, option B Alpha Centauri. பாட நினைவாற்றல் என்பது சொற்சார் பொருள்களை நினைவூட்டும் திறன் ஆகும். இதை அளவிட பயன்படும் பொதுவான முறைகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இவைகள் அனைத்தும். அது என்னன்னா நினைவு கூர்தல், அங்கீகரித்தல், திரும்ப ஒப்புவித்தல், இது அனைத்துமே. அறிவார்ந்த நடத்தை கீழ்கண்டவற்றுள் எதனை நேரடியாக சார்ந்துள்ளது? Intelligent behaviour directly depends on. விடை ஆப்ஷன் ஏ நினைவாற்றல், மெமரி. இந்திய அமெரிக்க விண்வெளி பொறியாளர், நாசாவின் செவ்வாய் 2020 திட்ட செயல்பாடுகளை வழிநடத்தியவர் யார்? விடை ஆப்ஷன் பி சுவாதி மோகன். எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பொருளாதார ரீதியில் பலவீனமானவர்களுக்கு 10% இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்துகிறதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த அமெண்ட்மெண்ட், அதாவது எந்த சட்ட திருத்தம்னு பார்த்தீங்கன்னா 103வது சட்ட திருத்தம். இந்திய அணுக்கரு ஆற்றல் திட்டம் படி மூன்றில் டேஷை எதிர்கால எரிபொருளாக பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. விடை ஆப்ஷன் சி தோரியம்.
பின்வரும் மொழிகளில் இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தில் சேராதது எது? விடை ஆப்ஷன் ஏ பால்டி. அதாவது இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தில் சேராதது பால்டி. திபெத்தில் சாங்போ என்று அழைக்கப்படும் நதி எது? திபெத்தில் சாங்போ என்று அழைக்கப்படும் நதி எது? விடை ஆப்ஷன் சி பிரம்மபுத்ரா. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் இந்தியாவின் பெரிய சமவெளி தொடர்பான சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் உலகின் மொத்த நிலப்பரப்பில் இந்தியா 4.42% கொண்டிருக்கின்றதுன்னு கொடுத்துருக்காங்க. இரண்டாவது, இந்தியாவின் பரப்பளவு 3.2 மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள். ஆகவே இது உலகின் 7வது பெரிய நாடாக உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் இரண்டாவது தான் சரி. ஸோ விடை ஆப்ஷன் பி ஆ மட்டும். எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சமய சார்பற்ற என்ற வார்த்தை அரசியல் சாசனத்தின் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? அதாவது செக்யுலர் அப்படிங்கிற வார்த்தை பிரியாம்பிள் ஆஃப் கான்ஸ்டியூஷனில் எந்த அமெண்ட்மெண்ட் மூலமாக ஆட் பண்ணாங்கன்னு கேட்குறாங்க. விடை ஆப்ஷன் சி 42வது சட்ட திருத்தம். விஜயநகரத்து ரோஜா வியாபாரிகளை பற்றி குறிப்பிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி அப்துர் ரசாக். அமத்தியா அல்லது மஜிம்தார் என்பவரை மராத்திய ஆட்சியில் நியமனம் செய்தனர். 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. மேற்கூறியவற்றில் எது சரியான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, அதாவது அவர் மாநிலத்தின் வரவு செலவு கணக்கை பார்ப்பதில் பொறுப்பாக நியமிக்கப்பட்டார். மத்திய புலனாய்வு ஆணையம் பற்றிய தவறான சொற்றொடரை கண்டறிக. இங்கே 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மத்திய புலனாய்வு ஆணையம் பற்றிய தவறான சொற்றொடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒரு சட்ட ரீதியான அமைப்புன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு தவறு. இந்தோ திபெத் எல்லை காவல் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? இந்தோ திபெத் எல்லை காவல் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? விடை ஆப்ஷன் சி 24 அக்டோபர் 1962. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று பார்த்தீங்கன்னா ஆளுநர் மற்றும் அமைச்சரவைக்கு இடையே தகவல் தொடர்பு பாலமாக செயல்படுபவர் முதல்வர் ஆகும். காரணம், மாநில அமைச்சரவை குழுவுக்கு தலைவராக செயல்படுபவர் முதல்வர். இது கூற்று காரணம் பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரி. ஸோ விடை ஆப்ஷன் டி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி மற்றும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம்.
86வது சட்ட திருத்தம் மூலம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் விதி 51A சேர்க்கப்பட்ட சரியான சரத்தை கீழ்கண்டவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்கவும் கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, அதாவது பெற்றோர் தங்களது 6லிருந்து 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான கல்வி வழங்குதல். எதனால் சில செலவுகளை திட்டம் சாரா வருவாய் செலவுகள் என அழைக்கிறோம்? Why certain expenditures are called non-planned expenditure? விடை ஆப்ஷன் பி, ஐந்தாண்டு திட்டத்தில் வராத செலவுகள், அதாவது expenditures not included in the 5-year plan. அரசியலமைப்பு முகப்புரை என்பது அரசியலமைப்பின் அரசியல் ஜாதகம் என கூறியவர் யார்? Who said that preamble of the Constitution is the political horoscope of the Constitution? விடை ஆப்ஷன் ஏ, KM Munshi. இந்த பிரியம்பிள் ஆஃப் கான்ஸ்டியூஷன் பற்றி சில கூற்று கூறியவர்கள் பற்றி தனியாகவே ஒரு ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்திய ரிசர்வ் வங்கியின் செயல்பாடுகள் 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதாவது functions of Reserve Bank of இந்தியான்னு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, 1, 2, 3 மற்றும் 4 சரி. அதாவது நாணய வெளியீடு, அரசாங்கத்தின் வங்கியாளர், வங்கிகளின் வங்கியாளர், பரிமாற்ற மேலாண்மை மற்றும் கட்டுப்பாடு. அபிநவ பாரத சங்கம் தோற்றுவித்தவர் யார்? அபிநவ பாரத சங்கம் தோற்றுவித்தவர் யார்? விடை ஆப்ஷன் டி, கணேஷ் தாமோதர் சவர்கர். கணேஷ் தாமோதர் சவர்கர். வங்காளத்தில் முதல் முஸ்லிம் இயக்கமான முகமதிய இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? வங்காளத்தில் முதல் முஸ்லிம் இயக்கமான முகமதிய இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் டி, 1855. 1855. நான் ஏன் நாத்திகவாதி என்னும் கட்டுரையை எழுதியவர் யார்? நான் ஏன் நாத்திகவாதி, அதாவது why I am an atheist அப்படின்னு எழுதியது யாருன்னு கேட்குறாங்க. விடை ஆப்ஷன் பி, பகத்சிங். 1857 என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? 1857 என்று புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை option B, doctor S N Sen. Doctor S N Sen.
தமிழக சமூக நல வாரியம் பற்றி 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த கூற்றுகளில் எது உண்மைன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மூன்றுமே உண்மை. அது என்னன்னா 1954இல் உருவாக்கப்பட்டது இந்த சமூக நல வாரியம். அடுத்தது பெண்கள் குழந்தைகள் நலனை ஏற்படுத்தும் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. எஸ்சி அண்ட் எஸ்டி மற்றும் ஆதரவு இல்லாதவர்களுக்கான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இது மூணுமே உண்மை. கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் இதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸில் அடுத்த 50 கொஸ்டின்ஸ் செட் 5ஆக பார்க்கலாம். Thank you.